சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 30வது வசனம். இவ்விதமாய் தேவன் சுற்றுப்புறத்தாரால் யுத்தமில்லாத இளைப்பாறுதலை அவனுக்கு கட்டளையிட்டதினால் யோசபாத்தின் ராஜ்யபாரம் அமெரிக்கையாயிருந்தது. ஆமேன். பாருங்க, இந்த வார்த்தையின் மூலமாக கர்த்தர் நமக்கு சொல்லுகிற ஒரு வாக்குத்தத்தம், கர்த்தர் உங்களுக்கு ஒரு யுத்தமில்லாத, பிரச்சனைகள் இல்லாத, போராட்டங்கள் இல்லாத ஒரு இளைப்பாறுதலை தரப்போகிறார். அடுத்ததாக, என் வாழ்க்கையில் அமைதியே இல்லைன்னு சொல்கிறீங்களா? உங்களுக்கு ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கையை, அமைதியான ஒரு சூழ்நிலையில தேவன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஆமென். இப்படிப்பட்ட ஒரு நல்ல நாட்கள், இளைப்பாறுதல் உள்ள நாட்கள், அமைதியான நாட்கள், சமாதானமான நாட்களை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா, என்னுடைய வாழ்க்கையில் நான் பார்க்கணுன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத தேவன் விரும்புகிறார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, பாருங்கள், அதே அதிகாரத்தில் 12வது வசனம் பாருங்க. அந்த யோசபாத் ராஜா என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் தேவனே, அவர்களை நீர் நியாயம் தீர்க்க மாட்டீரோ? எங்களுக்கு விரோதமாக வந்த இந்த ஏராளமான கூட்டத்திற்கு முன்பாக நிற்க எங்களுக்கு பலன் இல்லை. பாருங்களேன், முதலாவதாக அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த கூட்டம் எங்களை யுத்தம் பண்ண என்னை தேடி வர்றாங்க, எங்க கூட பிரச்சனை பண்றதுக்கு வர்றாங்க ஆண்டவரே, இவங்க முன்னாடி நிற்கிறதுக்கு எங்களுக்கு பலன் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த ராஜா வந்து தேவனுக்கு முன்பதாக தன்னை தாழ்த்துகிறார். ஆமென். அடுத்ததாக பாருங்க என்ன சொல்றாருன்னு, நாங்கள் செய்ய வேண்டியது இன்னதென்று எங்களுக்கு தெரியவில்லை. முதல்ல தாழ்த்துகிறார். அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, அவருக்கு எதுவுமே தெரியல, நான் ரொம்ப ஒரு குழப்பத்துல இருக்கேன், பயத்துல இருக்கேன் அப்படிங்கிறத அறிக்கையிட்டு ஆண்டவர்கிட்ட சொல்றாரு. அடுத்ததாக பாருங்க, ஆகையால் எங்கள் கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது என்றான். ஆமென். அப்ப 3 காரியங்கள் இங்கே ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். முதலாவதாக, நம்மளை சுற்றி இருக்கிற பிரச்சனைகள் முறிந்து விழ வேண்டுமானால், போராட்டங்கள் முடிவடைய வேண்டுமானால், யுத்தங்கள் முடிவடைய வேண்டுமானால், நம்மளும் ஆண்டவர்கிட்ட போய் என்ன செய்யணும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, யோசபாத் ராஜா தன்னை தாழ்த்துறது போல, ஆண்டவரே எங்களுக்கு இந்த சூழ்நிலையில, இந்த பிரச்சனையில, இந்த போராட்டத்துல இதுக்கு மேல எங்களுக்கு நிக்க பலன் இல்லப்பா அப்படிங்கிறத சொல்லி ஆண்டவருடைய பலத்தை நாம் சார்ந்து கொள்ள வேண்டும். அதுக்கப்புறம் நீங்க பார்த்தீங்கன்னா, எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிறத உங்களுடைய இயலாமையை தேவன்கிட்ட சொல்லி என்ன செய்யணும், அவருடைய ஞானத்தை என்ன செய்யணும், சார்ந்து கொள்ளணும். அடுத்ததாக மூன்றாவதாக என்ன சொல்லுகிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய கண்கள் உம்மையே நோக்கி கொண்டிருக்கிறது. யோசபாத் ராஜா வந்து அப்ப இவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்கலாமா, அவங்கள்ட்ட ஹெல்ப் கேட்கலாமா, பக்கத்து நாட்டில் ஹெல்ப் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி எதையும் யோசிக்காம கர்த்தரை மாத்திரம் நோக்கி அந்த சூழ்நிலையில என்ன செய்தார், பார்த்தார். அடுத்ததாக என்ன செஞ்சாங்க அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, 22வது வசனத்துல பாருங்க, அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் கர்த்தர் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். ஆமென். அப்ப அந்த தேவன் அந்த பிரச்சனையை எப்படி முடித்தார், எப்படி முறியடித்தார் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கடைசியாக அவங்க தேவனை துதி செய்ய தொடங்கினார்கள். உங்களை தாழ்த்தி உங்களுடைய இயலாமையை தேவனத்துல அறிக்கையிட்டு அவரை உங்களுடைய கண்கள் நோக்கி பார்த்து அவரை நீங்க துதி செய்ய தொடங்கும் போதே என்ன ஆகும் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு விரோதமாக சத்ருவானவன் உங்கள் எல்லைகளில் எழுப்பி வைத்திருக்கிற போராட்டங்களும் பிரச்சனைகளும் ஒரு முடிவுக்கு வரும். கர்த்தரே அந்த யுத்தத்தை செய்து என்ன செய்வார்? உங்களுக்கு முறியடித்து உங்களுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிடுவார். ஏனென்றால் கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்கு விரோதமாக நின்று கொண்டிருக்கிற பிரச்சனைகள் இது கர்த்தருடைய யுத்தம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆமென். இது கர்த்தருடைய யுத்தம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார். உங்களுக்காக யுத்தம் செய்து உங்களுக்கு விரோதமாக நின்று கொண்டிருக்கிற சத்துருக்களை நீங்க துதி செய்ய தொடங்கும் போது தேவன் என்ன செய்ய ஆரம்பிப்பார்? முறியடித்து போடுவார். உங்களுக்கோ இளைப்பாறுதலையும் அமைதியையும் சமாதானத்தையும் கட்டளையிடுவார். எப்படி துதி செய்யணும்? சும்மா உடனே துதி செய்யக்கூடாது. முதலாவது உங்களை தாழ்த்தணும், அவர்கிட்ட உங்க இயலாமையை அறிக்கையிடணும், அவருடைய பலத்தை சார்ந்து கொள்ளணும், அவரை நோக்கி பார்த்து துதி செய்யணும். இதை நீங்க செய்தால் போதும், நிச்சயமா சொல்றேன், உங்களுக்கு விரோதமான பிரச்சனைகள் போராட்டங்கள் முறிந்து விழுவதை நீங்கள் காண்பீர்கள். அதிசயமாய் ஆச்சரியமாய் அதை கர்த்தர் நடத்துவார். நடத்தி உங்களுக்கு உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல, உங்கள் எல்லைகள்ல தேவன் இளைப்பாறுதலையும் அமைதியையும் சமாதானத்தையும் கட்டளையிடுவார். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தைகளுக்காக உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே நீர் எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே இயேசப்பா, ஒவ்வொரு குடும்பத்தாரையும் ஒவ்வொரு பிள்ளைகளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள் பிரச்சனைகள் முறிந்து விழுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. அப்பா ஸ்தோத்திரம். உம்மை துதி செய்ய தொடங்கின போது முறிந்து விழ பண்ணின தேவனப்பா முறிந்து விழ பண்ணுவீராக. பெரிய காரியங்களை பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்யுங்கப்பா. எல்லாவற்றையும் முடிவுக்கு கொண்டு வந்து உம்முடைய இளைப்பாறுதலையும் அமைதியையும் சமாதானத்தையும் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்துல செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.